ஒரு வீட்டுடைய ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் நீங்கள் அதிகமான செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த செலவை பாதியாக குறைக்கிறதுக்கு இப்போ லக்ஷ்மி செராமிக்ஸில் இயர் எண்ட் சேல் ஆஃபர் கொடுக்குறாங்க. 60% வரைக்கும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் tiles, sanitary wares, bathroom fittings இந்த மாதிரி மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் வாங்க முடியும். இந்த ஆஃபர் Dec 30 வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா லக்ஷ்மி செராமிக்ஸ் பிரான்ச்லேயுமே இருக்குது. இந்த ஆஃபரில் நீங்கள் பொருட்களை வாங்குறதுக்கு வசதியாக சென்னை, கோவை, திருச்சி மற்றும் மதுரையில் இருக்கிற எல்லா லக்ஷ்மி செராமிக்ஸ் பிரான்ச்சுமே Dec 27லேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நைட்டு 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
இந்த இயர் எண்ட் சேலில் நீங்கள் இந்த சானிட்டரி வேறு, டைல்ஸு, இந்த மாதிரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வாங்குறது மூலமாக லக்ஷ்மி செராமிக்ஸில் 5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் காஸ்ட்டை மிச்சப்படுத்த முடியும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்குற பொருட்களுடைய குவான்டிட்டியை பொறுத்து.
இங்கே லக்ஷ்மி செராமிக்ஸில் ப்ளஸ் பாயிண்ட்டாக சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் இடைத்தரகர் இல்லை, எக்ஸ்ட்ராவாக எதுவும் கமிஷன் யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அதாவது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யாராவது ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு ஷோரூம் அனுப்பி விடுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கமிஷன் வாங்கிக்குவாங்க. இந்த ஷோரூமில் நாங்கள் ஒரு கஸ்டமர் அனுப்பியிருக்கோம், எங்களுக்கு கமிஷன் கொடுக்குற மாதிரி ஒரு ரேட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி லக்ஷ்மி செராமிக்ஸில் பண்ணவே முடியாது. நாங்கள் யாருக்குமே இந்த மாதிரி கமிஷன்லாம் கொடுக்கறது கிடையாது. அதனால் இங்கே வரக்கூடிய எல்லா கஸ்டமருக்குமே ஒரே ரேட்டில் தான் உங்களுக்கு பொருள் வந்து கிடைக்கும், நியாயமான விலையில் கிடைக்கும், அதுவும் கம்மியான விலை. இது மட்டும் இல்லாமல் எல்லா ஷோரூம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் கவுன்சிலிங் ஃப்ரீயாகவே அவங்க கொடுக்குறாங்க. எந்த கலர் சூஸ் பண்ணுறது, எந்த மாதிரி டிசைனை சூஸ் பண்ணால் வீடு நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா? அதை வந்து கவுன்சிலிங் பண்ணி இவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை சூஸ் பண்ணால் உங்கள் வீடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறதுக்கு எல்லா ஷோரூம்லேயுமே ஆட்கள் இருக்கிறாங்க. அதுவும் ஃப்ரீ சர்வீஸ் தான்.
நல்ல பிராண்டட் பொருட்களை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கம்மியான விலையில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆஃபர் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு நியர்பையில் இருக்கிற லக்ஷ்மி செராமிக்ஸ் ஷோரூமை உடனே போயிட்டு விசிட் பண்ணுங்கள்.